என் தங்கச்சி குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்த போறாங்க என்னோட மருமகளுக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்காக நான் தோடு ஒன்று வாங்கியிருந்தேங்க தங்கத்துல. ஓகே ரெடி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என் தங்கச்சி எங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு, ஆனா நீ முறை செய்யறதெல்லாம் இருக்கட்டும், நான் உனக்கு முறை செய்யணும்ல. சோ வந்து பாத்தீங்கன்னா உனக்கு வேஷ்டி சட்டை, உனக்கு தேவையான பொருளை வாங்கி தரணும் வானா அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ண கூட்டிட்டு போயிருந்தா. நாங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாவை கூப்பிட்டா, வாமா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. எங்க அம்மா வந்து இருந்துகிட்டு நானே உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன், Ruthikaவுக்கு பிறந்த நாளைக்கு நான் வந்து ட்ரெஸ் வாங்கணும் புதுசா, சோ அப்படியே போலாம், உன் தங்கச்சி உனக்கு எடுக்கட்டும், உன் பிள்ளைக்கு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவும் என் கூட வந்துட்டாங்க. என் தங்கச்சிட்ட நான் சொன்னேன், இன்னைக்கு நீங்க எனக்கு எடுங்க, இன்னொரு நாள் நம்ம மறுபடியும் பர்ச்சேஸ்க்கு வர வேண்டியிருக்கும். ஏன்னா என்னோட மருமகளுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல, ட்ரெஸ் எடுக்கணும், லோகேஷுக்கு தேவையான பொருளை வாங்கணும், சோ அதுக்கு ஒரு ரவுண்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறாங்க என் தங்கச்சி, Ruthikaவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறாங்க எங்க அம்மா. என் தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. சரி போனது போன Ruthika வெஸ்டர்ன் டைப்லயும் கொஞ்சம் எடுக்கலாம், வேணுங்கிறதெல்லாம் Ruthikaவுக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ரீதாட்ட சொல்லிட்டாங்க. ஆடி மாசம் என்ன முடியல, அதனால நம்ம ஆஃபர் என்ன முடியல. சோ ஃப்ரீ டெலிவரி உண்டு, ஹோம்மேட் சாக்லேட் இல்லைன்னா ப்ரௌனி பால்ஸ் எல்லாமே ஃப்ரீங்க. சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பை.